Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் நம்ம மனோஜை பிடிச்சி கேட்குறாங்க, எதுக்காக நீ என்கிட்ட இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே ரோகிணி தாம்மா நீ ஷோரூம் வையின்னு சொல்லி என்கிட்ட சொன்னா, அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லலம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் வந்து ரோகிணி மேலே பழி போட்டுடுறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு ரோகிணியை கேட்குறாங்க, ஏதோ உங்கள் அப்பா கிட்ட இருந்தா பணம் வாங்கிட்டு வந்ததா சொன்னேன், ஆனால் நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க, நான் செய்யாமல் விட்டிருந்தா இந்நேரம் அவர் பார்க்கில் தான் இருந்திருப்பாரு, நீங்கள் இது வரைக்கும் அவங்களுக்காக என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்கவும் என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பலார்னு கன்னத்துல விடுறாங்க. நான் இது வரைக்கும் மனோஜ்க்காக எதுவுமே செய்யலையா? செய்யலையே, என்ன செஞ்சீங்க? அவர் வேலை இல்லாமல் தான் இருந்தார், ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? எதுவுமே கேட்டுக்கவே இல்லை. அவர் எங்கே போகிறாரு என்ன பண்ணுறாருன்னு ஏதாச்சும் நீங்கள் கேட்டீங்களா? எதுவுமே கிடையாது. நான் மட்டும் அப்படி பண்ணாமல் இருந்திருந்தா அவர் இப்படி ஒரு நிலைமையில வந்து நின்று இருப்பாரா? இது வரைக்கும் வேலை வெட்டி எதுக்குமே போகாமல் பார்க்கில் தான் உட்காந்துட்டு இருப்பார், பார்க் இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் போய் உட்காந்துட்டு இருப்பாரு, இப்படியே அவர் கிடந்திருப்பார். நான் இப்படி பண்ணதுனால தான் இன்னைக்கு அவர் ஒரு ஷோரூமோட ஓனராக வந்து நிற்கிறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே விஜயா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. நான் உனக்கு எதுவும் செய்யலன்னு நீ எப்படி என்னை பார்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையை வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்க.